ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்கெல்லாம் காலையிலேயே மேய்ச்சலுக்கு போயிட்டாங்க. வரத்துக்காட்டி ரெண்டு கட்டு களைக்குடி கொண்டாந்து போட சொல்லுப்பா அப்படின்னாங்க. நமக்கு வேலைக்கு வருவாங்க இல்லையா, அவங்கள போய் களைக்குடி அள்ளிட்டு வந்து போட்டுட்டு வாங்க, அதுக்கப்புறம் கொட்டாயை கூட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அவங்க வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் கொட்டாயை கூட்டிகிட்டு இருக்கலாம். ஏன்னா மழை நேரத்தில் குனிஞ்சி மேயாதுங்க, ஈரமாக வேறு இருக்குது. அதனால் சீக்கிரம் ஒடியாந்துடுங்க. கொஞ்சம் ரெண்டு பேர் சேர்ந்து கூட்டினா தான் கொஞ்சம் சீக்கிரம் கூட்டலாம். நம்ம கூண்டை கொண்டு எட்டக்க வச்சதும் இந்த இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அங்கே மழை நேரத்தில் படுத்துக்கிறதுக்கும் நல்லா இருக்குது. எடுத்ததும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, விரிச்சோன்னு இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இருக்குது. இப்போ எல்லா இடத்தையும் கூட்டி ஆகணும். நம்ம கூட்ட ஆரம்பிக்கலாம். அவங்க களைக்குடி அள்ளி வச்சுட்டு வரட்டும். மழை பெஞ்சால் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் கூட்டிடலாம். மழை இல்லைன்னா ரெண்டு மணி நேரமும் ஆகும், ரெண்டரை மணி நேரமும் ஆகும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொட்டாயை கூட்டி முடிச்சிட்டோம். வெளிப்பக்கம் மட்டும் கூட்டியாச்சு, உள்ளார இன்னும் கூட்டலை. அவங்க வந்து மொதல் கட்டு கொண்டாந்து போட்டுட்டு ரெண்டாவது கட்டு கள்ளக்கொடியும் கொண்டு வந்து போட்டுட்டாங்க. நம்ம குமிச்சு வச்சுருக்கோம், எல்லாத்தையும் ஒரு வழியாக கூட்டிக்கிட்டு அப்புறம் அள்ளிக்கலாம். இப்போ உள்ளார கூட்டணும். உள்ளார கூட்டுறது தான் கஷ்டம். ஏன்னா அங்கெல்லாம் வந்து மழை பெய்யுது இல்லையா, உள்ளாரெல்லாம் மழை பெஞ்சிருக்காது, வெறும் புழுதியாக இருக்கும், மண்ணாக இருக்கும். கூட்டினா சீக்கிரமே வரவே வராது. இங்கே பாருங்கள், இவ்வளோ மண்ணில் வந்து பெரட்டி பெரட்டிக்கிட்டு வரவே வராது. இது ஆடு மட்டும் கூட்டுறது கஷ்டம். இதுவே மாட்டு சனியாக இருந்தால் ரெண்டு முறத்தால் அள்ளி போட்டோம்னா ஈஸியாக வந்துடும். அப்புறம் ஒன்று ஒன்றா போட்டு வச்சுருப்பானுங்க. அதை கூட்ட கூட்ட உள்ளார மண்ணுக்குள்ளே சொருவிக்குமே வந்து கூட்டின மாதிரியே இருக்காது. அதான் ஒரு கஷ்டம். இதே மழைனா மழை பெஞ்சிதுன்னா கூட்டினோம்னா நல்லா கட்டாந்தரையாட்டம் பார்க்க அழகாக இருக்கும். அவங்களும் கூண்டை ஃபுல் பண்ணி வச்சுட்டாங்க. வந்துட்டு கொட்டாயை கூட்டுறாங்கன்னாங்க. நம்ம எப்பயுமே வந்த உடனே டீ போட்டு கொடுத்துருவோம். இப்போ ஆடுங்கெல்லாம் சீக்கிரம் வந்துடுங்கிறதுனால நான் போய் அள்ளிட்டு வந்து வச்சுட்டு குடிக்கிறாங்க அப்படின்னாங்க. அவங்க கூட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம போய் அவங்களுக்கு டீயை போட்டு கொண்டாந்து கொடுத்துடலாம். நம்ம டீயும் போட்டு கொண்டாந்து வச்சாச்சு. அவங்க உடனே குடிக்க மாட்டாங்க, சூடு ஆறணும்பாங்க. அதனால் வச்சுட்டு சொல்லியிருக்கோம், பொறுமையாக தான் குடிப்பாங்க. இப்போ மே கொட்டாயும் கூட்டிட்டாங்க. டீ போட்டுட்டு வரது காட்டிக்கும் அடியிலையும் கூட்டிட்டாங்க. கூட்டினதும் பாருங்கள், பரணை மேலாம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. உள்ளார வந்து நம்ம உடுக்கையோட பிள்ளையும் மிதுன் குட்டியும் கிடக்குறாங்க. நாலு பேரும். ஆடுங்களும் வந்தாச்சு. வந்தவுடனே தண்ணி கூட குடிக்க போல பாருங்க. எல்லாம் இந்த கூடைக்குள்ளே ஏறி விளாட்றது, கூடையை சாய்ச்சி விடுறது, அள்ளி வச்சுக்க குப்பையை சீக்க வேண்டியது, அப்புறம் நம்மள முட்டை வேண்டியது, துணியை பிடிச்சி கடிக்க வேண்டியது, இப்படியே தான் சேட்டை பண்ணுங்க. அதனால தான் இதுங்க இல்லாதப்போ குடிக்கிறது. இருக்கும்போது கூட்டவே முடியாது. நம்ம வந்து அள்ளி வைக்கிற குப்பையெல்லாம் கீழே விழுந்துட்டே தான் இருக்கும். மறுபடியும் மறுபடியும் கூட்டிக்கிட்டே தான் இருக்கணும். எல்லாம் தண்ணியை குடிச்சிட்டு அடுத்தது கள்ளக்குடி சாப்பிட்றதுக்கு போயிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நாலு நாலு பேராக வராங்க. ஏன்னா அந்த வயிறு நொம்பல, வயிறு நொம்புனா கிடு கிடு கிடுன்னு எல்லாம் பூந்துடிச்சு ஒடியாந்துருவாங்க. எல்லாம் யோசிக்கிறாங்க உள்ளார வரத்துக்கே. வந்தாக்கா நம்ம இனிமேல் சாயந்தரம் தானே போகலாம், என்னடா பண்ணுறதுன்னு அங்கேயே சுற்றி சுற்றிட்டு நிற்கிறாங்க. இனிமேல் எல்லாம் வந்து படுக்க ஆரம்பிச்சிடும். அவங்கவுங்க ஃபேமிலியோட குரூப்பு குரூப்பாக படுத்துருவாங்க. அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்த தவிர வேறு மாற்றி யாருமே படுக்க மாட்டாங்க. அதை பார்க்கவே அழகாக இருக்கும். எல்லோரும் அவங்கவுங்க இடத்துக்கு படுக்க போகிறாங்க. நம்ம தாலாட்டு வந்து அந்த கொட்டாயில் போய் படுக்க போகிறோம். போனால் எல்லாம் அலறி அடிச்சுட்டு ஓடியாந்துருங்க.
தாலாட்டுனாலே எல்லாருக்கும் பயம், எல்லாம் பதறி அடிச்சுட்டு ஓடியாந்துடும். அங்கே வருங்க பூந்தடிச்சு ஓடியாரத்த. இந்த ஆடுங்களெல்லாம் வழி நடத்துறதே பார்த்திங்கன்னா நம்ம தாலாட்டு தான். நம்ம தாலாட்டு முன்னாடி போவோம், இல்லை மயில் முன்னாடி போவோம். அப்புறம் அதுமாரி மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வர்றது பார்த்திங்கன்னா மயில் வரும், இல்லைன்னா தாலாட்டு வரும். அது வந்துச்சுன்னா எல்லாருமே பின்னாடி ஒன்று ஒன்றா வர ஆரம்பிச்சிடுவாங்க. ரெண்டு பேரும் தான் நம்ம ஆடுங்களை வழி நடத்துகிறவங்களே அவங்க தான். கொஞ்சம் பேருக்கு மட்டும் பசி வந்து கண்ட்ரோல் ஆகலை, அதனால் வந்து கள்ளக்குடியை தின்னுட்டு இருக்கானுங்க. மீதி எல்லாரும் போய் படுத்துட்டாங்க. அதில் ஒருத்தன் மட்டும் கூண்டுக்குள்ளே ஏறி நிற்கிறான் பாருங்கள், கள்ளக்குடி உள்ளார. எல்லாரும் அவங்கவுங்க ஃபேமிலியோடு தான் படுப்பாங்க. இந்த வெள்ளைக்குட்டி ரெண்டு பேர் இருக்கானுங்க இல்லையா, ஏன் தனித்தனியாக படுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை நம்ம கொடுத்துட்டோம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அதனால தான் அவனுங்க ரெண்டு பேருமே தனித்தனியாக கிடக்குறானுங்க. இது மாதிரிலாம் பார்க்கும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி வளர்க்குறது கூட கஷ்டமாக தெரிஞ்சாலும் அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது. ஆடு விற்கக்குள்ளே மட்டும்தான் நமக்கு அழுகலே வந்து போய்டுது. அதுங்களை பாசமாக வளர்த்துட்டு கொடுக்கறது வேறு வழி இல்லை, கொடுத்து தான் ஆகணும் நம்ம. ஏன்னா விவசாயத்தை சார்ந்து பண்ணும்போது விவசாயத்துக்கு இதை தான் செய்கிற மாதிரி இருக்குது. அப்பயுமே நம்ம கொடுத்தாலும் அவங்களோட வாழ்க்கையை வந்து கொஞ்ச நாள் வாழ்ந்ததுக்கு அப்புறம் தான், அதாவது முடியாத கண்டிஷனுக்கு தான் நம்ம வந்து ஆடு கொடுக்கறது. அதுங்களை வந்து நல்லபடியாக இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக வளர்த்து தான் கொடுக்குறோம். கொஞ்ச நாள் அது லைஃப்பை ஜாலியாக வாழ்ந்துட்டு போகணும். அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம ஆடுங்கள்லாம் வந்து சின்ன குட்டியில் வந்து அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டோம். அது ஒரு கொஞ்சம் நாள் வச்சுருந்து தான் கொடுப்போம். நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும் அதுங்க சந்தோஷமாக இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு கொஞ்சம் நாள் ரொம்ப நாள் வ வளர்த்து தான் கொடுப்போம். எதுவுமே சின்ன குட்டியில் வந்து நம்ம கொடுக்கறது கிடையாது. இதை பாசமாக வளர்த்துட்டு விற்கிறவங்கள்ட்ட பிடிச்சி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து கத்துங்க. இது அப்படி கத்துங்க. அதுவும் கட்டி போடாமல் வளர்த்துட்டோமா அப்படி கத்துங்க. அதுங்க தூரத்தில் போகிற வரைக்கும் கத்துகிற சத்தம் நமக்கு கேட்கும். அந்த நேரத்து அந்த நேரத்தில் வந்து நமக்கு வந்து உசுர் இருக்குது பாருங்க. அது என்ன பாடுபடும்னு வளர்க்குறவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். என்னடா வாழ்க்கைங்கிற மாதிரி இருக்கும்.